கூர்மையான பச்சை கண்கள் மற்றும் ஆபர்ன் முடி கொண்ட இருபத்தெட்டு வயதான கார்ட்டோகிராஃபர் எலாரா தளர்வான பின்னலில் கட்டப்பட்டிருக்கிறார். விஸ்பரிங் தீவுகளின் விளிம்பில் நின்று அவளது பூட்ஸ் ஈரமான மணலில் மூழ்கியது. கேலன், ஒரு உயரமான பரந்த தோள்பட்டை மனிதர், நீலக் கண்கள் மற்றும் அவரது இடது கன்னத்தில் ஓடும் ஒருவடு, எலாராவை நெருங்கினார். அவரது குரல் குறைவாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தது. நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று கேலன் கூறினார். அவரது தொனி எச்சரிக்கை மற்றும் ஆர்வத்துடன் இருந்தது. அவர் எலாராவின் கைகளில் வரைபடத்தில் பார்த்தார். எலாரா வரைபடத்தில் தனது பிடியை இறுக்கினாள். அவருடைய குரல் நிலையானது. நான் இந்த தீவுகளை படிப்பதற்காக என் வாழ்க்கையை கழித்தேன். நான் அவர்களை புரிந்து கொள்ளும் வரை நான் வெளியேற மாட்டேன். கேலன் பெருமூச்சு விட்டான். தீவுகள் பளபளப்பாகவும் மாறவும் தோன்றிய அடிவானத்திற்கு அவரது பார்வை நகர்ந்தது. அவற்றை புரிந்து கொள்வது நீங்கள் செலுத்த தயாராக இருப்பதை விட உங்களுக்கு அதிக செலவாகும். அவர்கள் தீவு கூட்டத்திற்குள் ஆழமாக இறங்கும்போது காற்று ஒரு வினோதமான ஆற்றலுடன் தடிமனாக வளர்ந்தது. மேலும் தீவுகள் அவற்றின் இருப்புக்கு பதிலளிப்பதாக தோன்றியது. சில அடையாளங்களை கடந்து செல்லும் போதெல்லாம் கேலனின் படிகள் தடுமாறியதை எலாரா கவனித்தார். தீவுகள் அவரது நினைவுகளை இழுத்துச் செல்வது போல. கேலன், நீங்கள் என்னிடம் என்ன சொல்லவில்லை? எலாரா கேட்டார். அவரது கவர்ச்சியான வெளிப்பாட்டை படித்தபோது அவளுடைய குரல் சந்தேகத்துடன் கூர்மையாக இருக்கிறது. கேலன் தயங்கினார். அவரது குரல் ஒரு கிசுகிசுப்பானது. இந்த தீவுகள் அவை மாறாது. அவர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் உங்களையும் நினைவில் வைத்திருக்கிறார்கள். திடீரென்று அவர்களுக்கு அடியில் தரையில் நடுங்கியது. மரங்கள் மூடப்படுவதாகத் தோன்றியது. அவற்றின் கிசுகிசுக்கள் சத்தமாகவும் அவசரமாகவும் வளர்ந்து வருகின்றன. எலாரா கைலனின் கையை பிடித்தார். அவளுடைய இதய ஓட்டப்பந்தயம். என்ன நடக்கிறது? அவள் கோரினாள். அவளுடைய குரல் பயத்துடன் நடுங்குகிறது. அவர் உண்மையை உணர்ந்ததால் கேலனின் கண்கள் விரிந்தன. தீவுகள். அவர்கள் எங்களிடம் நடந்து கொள்கிறார்கள். எங்கள் நினைவுகளுக்கு, நம் உணர்ச்சிகள். நாம் இப்போது வெளியேற வேண்டும். அவர்கள் தப்பி ஓடும்போது எலாரா துண்டு துண்டான நினைவுகளின் காட்சிகளை பிடித்தார். அவருடைய சொந்த மற்றும் கேலனின் கண்களுக்கு முன்பாக எரிகிறது. அவர்கள் இருவரும் புதைத்த ரகசியங்களை வெளிப்படுத்தினர்.
அவர்கள் இறுதியாக கரையை அடைந்ததும் மூச்சுத்திணறல் மற்றும் அதிர்ந்தபோது எலாரா கேலன் பக்கம் திரும்பினார். நீங்கள் யார் உண்மையில்? அவள் கேட்டாள். அவளுடைய குரல் கேட்க முடியாதது. கேலன் அவளது பார்வையை சந்தித்தார். அவரது வெளிப்பாடு துக்கத்தால் நிரப்பப்பட்டது. நான் இங்கே பிறந்தேன், எலாரா. ஆனால் தீவுகள். அவர்கள் என்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்துக் கொண்டனர். நீங்கள் அவர்களை அனுமதித்தால் அவர்கள் உங்களிடமிருந்தும் எல்லாவற்றையும் எடுத்துக் கொள்வார்கள். எலாரா அவனை முறைத்துப் பார்த்தாள். அவள் மனம் பந்தயத்தில் ஈடுபட்டது. அவளுக்கு ஒரு தேர்வு இருப்பதை அவள் அறிந்தாள். அவளது நல்லறிவை விட்டு வெளியேறவும் அல்லது செலவை பொருட்படுத்தாமல் உண்மையை தங்கவும் வெளிக்கொணரவும். முடிவில் எலாரா தங்கத் தேர்வு செய்தார். அவள் கைலனின் கையை எடுத்துக் கொண்டபோது அவள் இதயம் துடித்தது. ஒன்றாக அவர்கள் கிசுகிசுக்கும் தீவுகளை எதிர்கொண்டனர். அவர்களின் கடந்த காலங்களின் நிழல்களை எதிர்கொள்ள தயாராக இருந்தனர். அவர்கள் மீண்டும் தீவு கூட்டத்தின் இதயத்தில் இறங்கும்போது தீவுகள் மிகவும் வன்முறையில் மாறத் தொடங்கின, அவற்றின் இருப்பை எதிர்ப்பது போல. தீவுகளின் இயக்கங்களில் ஒரு வடிவத்தை எலாரா கவனித்தார். இது அவர்களின் இதயங்களின் துடிப்புகளை எதிரொலிப்பதாக தோன்றியது. கேலன், தீவுகள். அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள் என்று அவள் கிசுகிசுத்தாள். கேலன் கடுமையாக தலையசைத்தார். அவர்கள் எப்போதும் உயிருடன் இருக்கிறார்கள். அவை நினைவுகளை உணர்ச்சிகளுக்கு உணவளிக்கின்றன. அதனால்தான் அவர்கள் என்னிடமிருந்து எல்லாவற்றையும் எடுத்தார்கள். திடீரென்று மூடுபனியில் இருந்து ஒரு உருவம் வெளிப்பட்டது. வெள்ளி முடி மற்றும் கண்கள் உருகிய தங்கம் போன்ற ஒரு பெண். நீங்கள் திரும்பி வந்துள்ளீர்கள், கைலன் என்றாள். அவளுடைய குரல் சக்தியுடன் எதிரொலிக்கிறது. கெய்லனின் முகம். அம்மா, அவர் கிசுகிசுத்தார். அவரது குரல் நடுங்கியது. எலாராவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. உங்கள் அம்மா? அவள் கேட்டாள். அவளுடைய குரல் ஒரு கிசுகிசுப்பானது. அந்த பெண் சிரித்தாள். ஆனால் அதில் அரவணைப்பு இல்லை. நீங்கள் அவளை என்னிடம் கொண்டு வந்தீர்கள், கைலின். நான் அறிந்ததைப் போலவே நீங்கள் செய்வீர்கள். அவள் உண்மையை உணர்ந்ததால் எலாராவின் இதயம் ஓடியது. நீ என்னை பயன்படுத்தினாய் என்று அவள் குரல் கோபத்துடன் நடுங்குகிறது. நீ அவளுக்காக என்னை இங்கு அழைத்து வந்தாயூ. கைலனின் கண்கள் கண்ணீருடன் நிரப்பப்பட்டன. எனக்கு வேறு வழியில்லை, எலாரா. தீவுகளை கட்டுப்படுத்தும் அவளும் அவள்தான். எல்லாவற்றையும் என்னிடமிருந்து எடுத்தவர் அவள்தான்.
அந்த பெண் சிரித்தாள். எலாராவின் முதுகெலும்பை இழுத்துச் சென்ற ஒரு ஒலி. இப்போது, என் அன்பே, நான் உலகைக் கட்டுப்படுத்த வேண்டியதை நீங்கள் எனக்கு கொடுப்பீர்கள். எலாராவின் மனம் ஓடியது. அவள் விரைவாக செயல்பட வேண்டும் என்று அவளுக்குத் தெரியும். கேலன், நாங்கள் தீவுகளில் அவளது பிடியை உடைக்க வேண்டும். ஒன்றாக, என்றாள். அவளுடைய குரல் நிறுவனம். கேலன் தயங்கினார். பின்னர் தலையசைத்தார். நீங்கள் சொல்வது சரிதான். அவளை வெல்ல அனுமதிக்க முடியாது. மீண்டும் இல்லை. ஒன்றாக அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளையும் நினைவுகளையும் விருப்பத்தையும் மையமாக கொண்டனர். தீவுகள் பதிலளித்தன, வலியே போல மாற்றி நடுங்கின. அந்த பெண் கத்தினாள். அவளுடைய வடிவம் கலைக்கத் தொடங்கியது. இல்லை, இதை நீங்கள் செய்ய முடியாது. அவள் அழுதாள். அவளுடைய குரல் ஆத்திரமும் பயமும் நிறைந்தது. ஒரு இறுதி, காது கேளாத கர்ஜனையுடன் தீவுகள் குடியேறின. அந்த பெண் மறைந்துவிட்டார். அவளுடைய சக்தி உடைந்தது. எலாராவும் கேலனும் தரையில் சரிந்து தீர்ந்துவிட்டார்கள். ஆனால் வெற்றி பெற்றனர். எலாரா கைலனை பார்த்தார். அவரது இதயம் உணர்ச்சிகளின் கலவையால் நிரப்பப்பட்டது. நாங்கள் அதைச் செய்தோம் என்று அவள் கிசுகிசுத்தாள். அவளுடைய குரல் நிம்மதியாக இருந்தது. கேலன் தலையசைத்தார். அவரது கண்கள் நன்றியுணர்வால் நிரம்பின. நன்றி, எலாரா. எல்லாவற்றிற்கும். இப்போது நிலையான தீவுகளில் அவர்கள் நின்றபோது எலாரா அவர்களின் பயணம் வெகு தொலைவில் இருப்பதை அறிந்திருந்தார். ஆனால் முதன் முறையாக அவள் நம்பிக்கையின் உணர்வையும், ஒன்றாக அவர்கள் அடுத்து வந்ததை எதிர்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் உணர்ந்தாள்.